தந்தை, மகன், தூய ஆவியார் பெயராலே அவர்களே, இதோ இந்த நற்கருணை ஆராதனையில மீண்டும் ஆண்டவர் பெயரால் நாம் வாழ்வோம். ஆண்டவர் நல்லவர், நல்லதே நடக்கும். குறிப்பாய் வெள்ளிக்கிழமையில வாழ்க்கை என்ற போராட்டத்திலே ஆசீர்வாதம் என்பதும் இருக்கிறது. வாழ்க்கை என்ற போராட்டத்தில் தோல்வி என்பது இல்லை என்பது. வாழ்க்கை என்ற போராட்டத்தில் நாம் வெற்றி வாகை சூடுவோம் என்ற உறுதி. அவர் நல்லவர், இவை அனைத்தும் நம் வாழ்க்கையிலே நல்லதாய் சான்றுதான் இன்றைக்கு நற்செய்தி, மத்தேயு நற்செய்தி 10வது அதிகாரம் 16-23. ஆண்டவருடைய சீடராய் இருப்பது அத்தகைய எளிதான செயல் அல்ல என்பது நமக்கு தெரியும். அதுதான் வரலாறு கற்றுத் தருகிற பாடம். வரலாற்றிலே உண்மையாக இருந்தவர்கள் எல்லாம் காயப்பட்டிருக்கிறார்கள். உண்மையாக இருந்தவர்களுக்கெல்லாம் கவலைகள் படும் அளவிற்கு நெருக்கடிகள் வந்திருக்கின்றன, துன்பப்படுகிற அளவிற்கு சோதனைகள் வந்திருக்கின்றன. ஆனால் அவர்கள் வீழ்த்தப்படவில்லை, வாழ்ந்திருக்கிறார்கள், வீறு கொண்டு எழுந்திருக்கிறார்கள். எனவே நீயும் நானும் வாழ்வோம். ஒரு வார்த்தையை பயன்படுத்துற பாருங்க, மிக கடுமையான சொல். இதை கேட்கும் பொழுதே ஒரு அச்சத்தையே ஏற்படுத்துகிற சொல். ஆண்டவர் சொல்கிறார் திருத்தூதர்களை நோக்கி, இதோ ஓநாய்களுக்கிடையே ஆடுகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன். ஓநாய்க்குள்ள இல்ல, ஓநாய்களுக்கு இடையே அப்படின்னா பல ஓநாய்க்குள்ள ஒரு ஆட்டுக்குட்டி. எப்படி அந்த ஆட்டுக்குட்டி சிதறடிக்கப்படும்? ஆட்டுக்குட்டிங்க ஓநாய்கள் மத்தியில நான் அந்த மாதிரிதான் உன்னை அனுப்புறேன். ஆனால் அவர் சொல்லுகிறார், நீ பயந்துடாத, நம்பிக்கையை விடாத. உடல் நோய், வெள்ளிக்கிழமை உடல் நோய், தீராத பிரச்சனைகள், பெரிய அளவுல இழப்புகள், போராட்டங்கள், இவையெல்லாம் ஒரு பெரிய நெருக்கடிக்கு நம்மை உள்ளாக்கும். இவையெல்லாம் சில நேரங்களிலே நம்ம விசுவாசத்தை கேள்விக்குள்ளாக்கும். ஆனால் நம்பிக்கையை நீ இழக்காதே. அது என்ன நேர்ந்தாலும் நம்பிக்கை இழக்காதே. ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கிறார், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போலதான் உன்னை அனுப்புகிறேன். ஆனால் உன்னை அவர்கள் தீண்டலாம், உனக்கு தொந்தரவு கொடுக்கலாம், அவர்களை உங்களை அவர்கள் தோற்கடிக்கவே முடியாது. ஏனென்றால் நான் வருவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே வரலாற்று பக்கங்களை திரும்பி பார்க்கிற பொழுது, புரட்டி பார்க்கிற பொழுது வரலாற்று முழுவதுமே இதுதான் நடந்திருக்கிறது. நீங்க உண்மையாக நின்றீர்கள் என்றால் சவால்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள்லாம் வரும் தான். நீங்க உண்மையாக இருந்தீர்கள் என்றால் வரும். ஆனால் நீங்க நம்பிக்கையோடு அதை எதிர்கொள்ளணும். பல பேர் அதில் நம்பிக்கையை இழந்து விடுவதால் தான் அதில் விழுகிறோம். எனவே நம்பிக்கையோடு நிற்கிற பொழுது அது வாழலாம். எனவே இயேசு சொன்னது சீடர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு உங்களுக்கும் எனக்குமே பொருந்தும். உண்மையா வாழ்வது என்பது இப்படிதான், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகள் செல்வது போலதான், வாழ்வது போலதான், சிதறடிக்கப்படும் தான். ஆனால் பிரியமான இறைப்பிள்ளைகளை, நம்ம நம்பிக்கையை மட்டும் விடக்கூடாது.
நம்பிக்கை விடாதீர்கள். ஏனென்றால் அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார், நான் வருவேன், உங்களை அவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது, எனவே போராடுங்கள், வெற்றி பெறலாம். இன்றைக்கு மெசேஜ் அதுதான். தைரியமா போராடுங்கள், வெற்றி பெறலாம். உங்களுக்குரிய நாள் நிச்சயமா வந்து கொண்டிருக்கிறது. தேர்ட் டே என்று சொல்வார்கள். இயேசுவும் பாடுகள் பட்டாருங்க. இயேசு சிலுவையில் அறையப்பட்டார், இயேசு சிலுவையிலே கொன்றார்கள். ஆனால் அந்த மூன்றாம் நாள், the third day has come, அது வந்தது ஒரு நாள். அன்றைக்கு மரணம் தோற்று போனது, வாழ்க்கை வென்றது. அதுபோலதான் எல்லார் வாழ்க்கையிலும் வரும். பாடுகள்லாம் இருக்குங்க. ஏன்னா நீங்க ஆண்டவரோட பிள்ளைகள்ல, இந்த உலகம் உங்களை சும்மா விடாது. பாடுகள்லாம் இருக்கும். ஆனா துணிவை இழந்துராத, தைரியத்தை இழந்துராத, உனக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை நீ இழந்துராத, உன் தனிஜபத்தை நீ இழந்துராத. நீ தைரியமா நிற்கிற பொழுது இந்த வாழ்க்கையை வெல்லலாம், வாழ்க்கையே வாழலாம். அதுதான் இயேசு கிறிஸ்து அன்பர்களே. எப்படி ஆண்டவர் இந்த வாழ்க்கையை வென்றாரோ, சாவிலிருந்து உயிர் பெற்றாரோ, நம்ம பிரச்சனையிலிருந்து உயிர் பெறலாம், நம்ம கவலையிலிருந்து உயிர் பெறலாம், நம்ம நோய் நொடியிலிருந்து உயிர் பெறலாம். ஆமா, உண்மைதான், ஓநாய்கள் மத்தியில் தான் இருக்கிறோம். ஆனா மறந்துடாதீங்க, நம்ம ஆண்டவரோடு இருக்கிறோம். புன்னகையோடு தைரியமாய் போராடுங்கள். நம்மை விடுவிக்க அவர் வருகிறார், நம்மை ஆசீர்வதிக்க அவர் வருகிறார், அவர் நம்மோடே இருக்கிறார். எனவே போராட்டத்துக்கு மத்தியில வெற்றியும் உண்டு. மறவாதே, நம்பு, நீ வாழலாம். எனவே உங்கள் நோய் நொடிகள், கவலைகள், குறிப்பாக உங்களுக்கு எங்கெல்லாம் உடல் நோய்கள் இருக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் கரங்களை வைத்து இதை உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள். நன்றி ஆண்டவரே, வல்லவரே, நல்லவரே, நன்றி. நாளில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். குறிப்பாக வெள்ளிக்கிழமை, ஓ இறுதி ஆண்டவரே, உம் ரத்தத்தினால் நீ கழுவீராக அப்பா, உமது வல்லமையால் நீ தொழுவீராக. ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விடுதலை அடைவார்களாக. ஆண்டவரே, உமக்கு சாட்சியமான அந்த பிள்ளைகள் இருப்பார்களாக. ஆண்டவரே, உமது வல்லமை இந்த பிள்ளைகள் காண்பார்களாக. ஆண்டவரே, உமது அருளால் இந்த பிள்ளைகள் வாழ்வார்களாக. யாரெல்லாம் உடல் சுகம் இல்லாமல் இருக்கிறார்களோ அப்பா, யாரெல்லாம் நோய் நொடியோடு இருக்கிறார்களோ பிள்ளைகளை ஆண்டவர் பாதத்தில் வைங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. எங்கெல்லாம் நீங்கள் கரங்களை வைத்து ஜெபிக்கிறீர்களோ, வல்லமையான இருக்கிற ஆண்டவரே, உங்கள் மேல் ஒரு நம்பிக்கையில அப்பாவின் பெயரில், இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சுகமாயிருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். வல்லமையான இறைவன் உங்களை வழி நடத்துவார். உங்களை அவர் மீட்கிறார். அவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே உங்கள் போராட்டங்கள், உங்கள் கவலைகள், கண்ணீர்களை ஆண்டவர் சொல்கிறார், இதோ வல்லமையான இறை கிருபையிலே நீ வாழ்வாய், சாட்சியமாய் இருப்பாய். எனவே போராட்டத்தின் மத்தியிலே நம்பிக்கையோடு இருங்கள், அவர் நம்மோடு இருக்கிறார். எனவே நாம் வாழலாம். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திரு உடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற மன்றாடுகிறோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழிநடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.